பொம்மை சித்தா சீரியலில் இன்றைக்கி வேறு லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. பொம்மிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க நக்கலா. அந்த இடத்துல நம்ம தமன்னா, என்னடி நீ வர வர வந்து பொம்மி இல்லை டம்மி ஆகிட்ட, உன்னோட மாயாஜாலம் எல்லாம் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ரகுவரன்லேருந்து எல்லாம் அங்கே உட்காந்து தெள்ள தெளிவாக வந்து கேட்குறாங்க. டே மனோ, ராணிக்கு என்ன ஆகும்னு நினைக்கிறேன்? ராணியா ரொம்பவே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி இன்டெரக்டாக வந்து ஒரு வேர்டை வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மனோ. ஓகே ஓகே கேட்டியா, இது எல்லாம் உன் காது குளிர வந்து கேட்டிருப்பியே. ஆமாம்மா, நீ எங்கே போயிருப்ப, நீ வந்து ராணிக்கு பக்கத்தில் உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருப்ப, அவன் உன் கூட பிறந்த தங்கச்சியாச்சே, இப்படியெல்லாம் நடந்தா நீ ஃபீல் தானே பண்ணணுங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம தமன்னா. எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ராணி என்னை கூப்பிட தான் போகிறா, நான் காப்பாற்ற தான் போகிறேன், இதில் எந்த வகையிலும் சந்தேகமே இல்லை. டாக்டர்லாம் வேக வேகமாக வந்து ராணி இருக்கிற ரூம் பக்கம் போகிறாங்க. அப்பன்னு பார்த்து என்னென்னமோ செஞ்சிகிட்டு இருக்காங்க. ரொம்ப வந்து தடுமாற்றத்தில் இருக்காங்க ராணி. அப்பன்னு பார்த்து டாக்டர் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ராணி வந்து வாக்கா வாக்காங்கிற மாதிரி கூப்பிட்டாங்க. உடனே வந்து மாயாஜாலம் மூலியமாக அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. நம்ம பொம்மி, நீ கூப்பிட்டுட்டல்ல, உனக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போக தயாராக இருப்பேன், உன்னை காப்பாற்ற மாட்டேனா அப்படின்னு பாசிட்டிவாக வந்து பேசிட்டு ராணியை வந்து காப்பாற்றிடுறாங்க. இது எல்லாத்தையும் சித்தார்த்து வந்து வெளியிலேருந்து பார்க்குறாங்க. இவ்வளோ நேரம் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, என்ன ஆக போகுது ஏதாக போகுதுன்னு தெரியாமல் இருக்கே, எப்படி இருந்தாலும் ராணி வந்து பொம்மி பொம்மின்னு சொல்லிட்டு இருக்கிறது உண்மைனா, பொம்மி நீயே வந்து காப்பாற்றுமா அப்படின்னு பத்மநாபன்லேருந்து எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தான் பொம்மி வந்து மாதம் வந்து வந்து நம்ம ராணியை வந்து காப்பாற்றிட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே டாக்டர் வந்து தம்ஸ்அப் காட்டுறாங்க. ராணி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டாக்டர் வந்து காப்பாற்றிட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ரகுவரன் இதை கேட்டுட்டாங்க. தமனா இதை கேட்டியா நீ அப்படின்னு சொல்லும்போது கேட்டேன் சித்தப்பா, என்னது இப்படி டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க, நான் மாறு வேடத்தில் வந்தாவது நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம தமனா. ஒரு பக்கம் பொம்மி வந்து மாறு வேஷத்தில் வந்து இருக்காங்க. அதாவது நம்ம தமனா மாதிரியே வந்து அந்த இடத்துல சில்பா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. சில்பா வரியா போகலாம் அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே மேடம் சொல்கிறீங்க, நான் மட்டும் தானே போனோம். இல்லை இல்லை, உன்னை பத்திரமா அமுச்சு வைக்க வேண்டிய இடத்துக்கு நான் வந்து அனுப்பிச்சி வைக்கணும்ல, இதைத்தானே எல்லாரும் வந்து ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க, ஃபீல் பண்ண மாட்டாங்களா, என்ன சொல்கிறீங்க, ஒன்றும் புரியல. சித்தார்த்துக்கு வந்து நீ தான் ஏதாவது பண்ணியிருப்பேன்னு சந்தேகம் வந்துருச்சு, அதனால அவன் உன்னை பிடிக்கிறதுக்காக வீட்டுக்கு வரானா. ரகுவரன் சித்தப்பா இப்போ தான் ஃபோன் அடித்து சொன்னாங்க, நீ முன் பக்கமாக போக வேணாம் பின் பக்கமாக போகணும் அப்படின்னு சொல்லும்போது இதை நம்ம வேறு ஏதாவது ஒரு ஆங்கிள் வந்து யோசிக்கணும்னு சொல்லிட்டு தான் தமனா வந்து யதார்த்தமாக பொம்மி ரூம்லேருந்து வெளில வராங்க. அப்பன்னு பார்த்து அவங்க கண்ணுக்கு ஆப்போசிட்டில் அவங்க உருவத்தில் இருக்கிற பொம்மியை வந்து பார்த்துட்டாங்க. அச்சச்சோ, இதனால தான் வந்து நீ என் கண்ணுக்கு தெரியாமையே இருந்தியா? ஆமாண்டி, நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னு உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சில்பாவை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து சில்பா சில்பான்னு கூப்பிட்றாங்க. அவங்களால கூப்பிட முடியல. என்னவாவது பண்ணி சத்தம் போட்டு ரெண்டு பேர் இருக்கிறத வந்து புரிய வச்சு நான் தான் ஒரிஜினல்னு சொல்ல வைக்க போகிறேன் நம்ம சில்பா கிட்டன்னு சொல்லி ஒரிஜினல் தமனா வந்து யோசிக்கும் போது பூச்சட்டியை வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே வேகமாக வந்து கீழே போடுறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம பொம்மி வந்து கேட்ச் பண்ணிட்டாங்க. உடனே வந்து ஆச்சரியப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம சில்பா. ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் பொம்மி, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது பொம்மி வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஏ பொம்மி, உன்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒரிஜினல் தமன்னாவை பார்த்து அவங்க தான் பொம்மிங்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. சில்பா ஏன் ஆள், நான் வந்து கயிறு வந்து கொடுத்துட்டேன், அதனால் உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, சூப்பர் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து சில்பா வந்து ஒரிஜினல் பொம்மியை தான் தமனா நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் தமனா வந்து நான் தான் ஒரிஜினல் தமனா, அவள் டூப்ளிகேட், அவள் தான் பொம்மி. ஏய் அப்புறம் எதுக்குடி நீ மாடியிலேருந்து தொட்டியை வந்து போட்ட கீழே, அதுக்கு உனக்கு இன்டிமேஷன் கொடுக்க மட்டும்தான், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஏகப்பட்ட வாட்டி சொல்லி பார்க்குறாங்க நம்ம ஒரிஜினல் தமனா. ஏய் இவன் நான் கூட்டிகிட்டு வந்த ஆள், நீ மாயாச்சாலம் பண்ணியெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, இவகிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை மேடம், நம்ம மட்டும் போகலாம். சில்பா சில்பாங்கிற மாதிரி கத்துறாங்க. பொம்மி மாயாஜாலம் மூலியமா அவங்க வாய்ஸை வந்து லைட்டாக கம்மி பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. என்னது பேசுனா காற்று தான் வருது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தண்ணி எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தமனா. அதுக்கப்புறம் வாய்ஸ் வந்துடுது. இருப்பினும் வந்து ஒரிஜினல் பொம்மி அப்படியே ரொம்ப தூரம் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க சில்பாவை அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்தா அவங்க மாயாஜாலம் மூலியமாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வந்து கட்டுப்பாடுக்குள்ளே வந்துட்டாங்க. பொம்மி கட்டுப்பாடுக்குள்ளே அவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே செய்கிற மாதிரி தான் இருக்குது. மேடம் நீங்கள் சொல்லிட்டீங்களே அதே மாதிரி செஞ்சிடறேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி சில்பா மட்டும் போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து டாக்டர் மட்டும் வெளில வராங்க. இப்போதைக்கு பிரச்சனை இல்லை தான், ஆனால் நம்ம வந்து ராணிக்கு கவனமாக வந்து பார்த்துக்கணும், ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வந்து கூப்பிட்ருக்கேன், அவங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க அவங்களையும் கூப்பிட்டுலாம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சித்தார்த் வந்து சொன்னதுனால அப்படியே அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் பொம்மியை வந்து பாதுகாக்கிறதுக்காக இப்போ ஒருத்தவங்க ஸ்பெஷலிஸ்ட் வராங்கல்ல, அவங்க அவங்களோட அசிஸ்டன்ட் வந்து பேசுகிறாங்க. மேடம் வந்து ஒன் ஹவர் தான் அங்கே இருப்பாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு ஃப்ளைட் ஏறி வேறு ஊருக்கு போக போகிறாங்க, சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே ஓகே ஓகே அவங்க வந்து நம்ம ராணியை பார்த்துட்டா போதும், அவங்க எப்படி இருந்தாலும் வந்து எப்படி இருந்தாலும் காப்பாற்றிடுவாங்கன்னு நல்லாவே தெரியும், ஓகே மேடம் நாங்கள் வந்துடுறோம்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. இப்போ என்ன தாத்தா இப்போ தான் நல்லா இருக்காங்கன்னு சொன்னாங்க, அதுக்குள்ளே இப்படியெல்லாம் நடக்குதேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த்துலேருந்து எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ரமணா வந்து ரொம்ப வந்து கடுப்பில் வந்து இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம ருத்ராவோட உதவி கேட்காட்டா ரொம்பவே கஷ்டமாயிடுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம தமனா அந்த கேம் வந்து ஒரு மேஜிக்ஸ் மேன்ட்டேருந்து வாங்கினாங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து கொடுத்த கேம் வந்து அப்படியே வந்து விரிக்கிறாங்க. இப்போதைக்கு கூப்பிடலாங்கிற மாதிரி சொல்கிறப்ப தான் நம்ம ரகுவரன் வந்து திருப்பி திருப்பி கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இருப்பினும் நம்ம தமனா வந்து காலை வந்து கட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உடனே என்ன ஆச்சு, நான் ருத்ராவை கூப்பிடலான்னு பார்த்தா இப்படி ஒரு பாட்டமான நிலைமைக்கு வந்து சித்தப்பா வந்து கொண்டு வராங்களே, என்ன சித்தப்பா கால் கட் பண்ணால் முக்கியமான விஷயம் தெரியாதா, அதை விட இங்கே ஒரு முக்கியமான விஷயம்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது ஹாஸ்பிட்டல் நடந்த சமாச்சாரத்தை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. நல்ல வேளை ஃபோன் கால் வந்து கட் பண்ண பார்த்தேன், நீங்கள் திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணீங்க. ஓகே சித்தப்பா நம்ம சிறப்பாக வந்து எதுவாக இருந்தாலும் செஞ்சிடலாம், இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி பட்டமாக வந்து யோசிக்கிறாங்க. ஓகே சித்தப்பா நான் ஐடியா பண்ணிட்டேன், நான் எனக்கு தெரிஞ்ச அசிஸ்டண்ட் எல்லாரையும் நான் அங்கே வந்து வர சொல்லிடுறேன், அவங்க பார்த்துப்பாங்க எதுவாக இருந்தாலும். சரிம்மா பார்த்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுவரன் அப்போன்னு பார்த்தா அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து வீடியோ கால் மூலியமாக வந்து பேசுகிறாங்க. நம்ம தமன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் வந்து ஏகப்பட்ட மாயாச்சாலம் தான் பண்ணுவாங்க போல இருக்குது. அவங்களுக்கும் ஃபோன் அடிக்கும்போது சொல்லுங்கள் மேடம், ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து, உங்களோட உதவி எனக்கு இப்போ தேவை. சரி மேடம் சிறப்பாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது ராணி சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. ராணிக்கு வந்து பாதுகாவலனா பொம்மின்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களையும் சமாளிக்கணும், நான் சொன்ன மாதிரி இந்த டாஸ்க்கையும் வந்து முடிக்கணும் சரியா? சரி மேடம் நீங்கள் செயல்படுத்திட்டீங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில், அங்கே அவங்க இருக்காங்க, இப்போ என்ன அவங்கள வந்து நான் பத்திரமா வந்து பார்த்துக்கிறேன், இது போதாதான் மேடம் அப்படின்னு சொல்லி இன்டெரக்டாக வந்து பேசுகிறாங்க. தமன்னாவோட அசிஸ்டண்ட்லாம் சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. பொம்மி நீ என்ன வேணாலும் ஏமாற்றலாம், ஆனால் இவங்கள உன்னால் ஏமாற்றவே முடியாது, ஏன்னா அவங்களோட வின்னிங் பர்சன்டேஜ் ரொம்பவே அதிகம், அதுக்கேற்ற மாதிரி தானே நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு தமன்னா வந்து கேவலமாக சொல்லிகிட்டு இருக்கப்ப எனக்கு இப்போ தமன்னா வந்து முக்கியமே இல்லை, அவளோட சதி திட்டத்தெல்லாம் நான் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிப்பேன், சில்பா இருக்கிறதுனால தானே இப்போ ராணிக்கு இது மாதிரிலாம் ஆச்சு, அதனால் என்ன பண்ணலாம் இப்போ சில்பாவை அப்படின்னு சொல்லும்போது சில்பா கிட்ட ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதே மாதிரி அங்கே ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. கீழே பார்த்தா ஃபுல்லாக தண்ணி இறப்பாங்கல்ல ஒரு இடத்துலேருந்து, அது மேலே தான் வந்து நிற்கிறாங்க. மேடம் இப்போ நான் என்ன செய்யணும், இதுக்கு மேலே நான் சொன்னால் தான் நீ செய்வியா அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து அவங்க ஏதோ ஒன்று மாயாஜாலம் மூலியமாக வந்து பண்ணுற மாதிரி தான் தெரியுது. நம்ம பொம்மி வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் இந்த எபிசோடு ஃபுல்லாகவே.